ராமர் வானரப்படைகளை திரட்டி கொண்டிருந்தார். உயரமான குட்டையான என பல வகை இருந்தது. அதில் மிகவும் குள்ளமான சிங்களிகா எனும் ஒரு வகை படை இருந்தது. இதில் ஆயிரம் பேர் இருந்தார்கள். இவர்கள் எதிரிகள் மேல் அப்படியே விழுந்து பற்களாலும் நகங்களாலும் பிரண்டி குதறி கடித்து விடுவார்களாம். போருக்கு எல்லோரும் புறப்படுவதற்கு முன் அவர்களது உற்றார் உறவினர்கள் எல்லோரும் கண்ணீர் வடித்து அழுதனர். எல்லோரும் பத்திரமாக திரும்பி வர வேண்டும் என்று. இதை ராமர் கவனித்து விட்டார். யாரும் கவலைப்படாதீர்கள், அனைவரையும் பத்திரமாக கொண்டு வந்து சேர்ப்பது எனது பொறுப்பு என்றார் ராமர். ராவணனுக்கும் ராமருக்கும் போர் நடந்தது. ஒரு கட்டத்தில் ராவணன் கும்பகர்ணனை அழைத்து போரிட சொன்னான். ராட்சசனாக இருந்தாலும் கும்பகர்ணன் நல்லவன். அவன் எவ்வளவோ சீதையை அனுப்பிவிட சொல்லியும் ராவணன் கேட்கவில்லை. யுத்தம் தொடர்ந்தது. ராமபாணம் பட்டு கும்பகர்ணன் இறந்து சாயும் போது அவனது கைப்பட்டு அவனது தேரில் இருந்த பெரிய மணி ஆயிரம் சிங்கலிங்காவை அப்படியே உருண்டு போய் கவிழ்ந்து மூடியது. தங்கள் அனைவரையும் ஏதோ ஒன்று மூடியதை நினைத்து வேதனைப்பட்டது சிங்களிகா படைகள். காலம் கடந்தது. யாரும் காப்பாற்ற வராததால் சிங்களிகா படை அழுது புலம்பினர்.